வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். கஷ்டங்கள், கவலைகள் இது இல்லாத நபர்களை யாரையுமே பார்க்க முடியாது. அது நம்ம எல்லாருக்கும் புரியறது இல்லை. என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கள பார்த்துட்டு அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம்னு ஒருத்தரோட ஒருத்தர் நம்மளை இணைச்சி வச்சு பார்த்தே கவலைப்படுவோம்.
எப்பவும்
எப்போவுமே கவலைப்பட்டுட்டே இருப்போம், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து இருக்கிற ஒரு நபர் எப்போவுமே போய் கடவுள்கிட்ட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது, எப்போதான் மாறும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாராம். தொடர்ந்து பல நாட்கள் பல மாதங்கள் இப்படி கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. அப்போ கடவுள் பார்த்துட்டு ஒரு நாள் அவங்க முன்னாடி தோன்றி இருக்காங்க. உன்னோட கஷ்டம் கவலைகளை எல்லாத்தையும் ஒரு மூட்டையில் கட்டி எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரை பக்கமாக வந்துடு, நாளைக்கு காலையில் உன்னோட கஷ்டங்களை எல்லாம் நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்ட்டு அந்த நபரும் தன்னோட கஷ்டங்களை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி வச்சுட்டு முதுகில் சுமந்துட்டே அப்படியே போகிறாராம். போய் ஆத்தங்கரையில் வெயிட் பண்ணுறாராம். அவர் வெயிட் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகடன்னு அந்த ஊரில் இருக்கிற அத்தனை ஜனங்களும் மூட்டையை கட்டிட்டு வந்து வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க.
ஒரு
இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்மளை மட்டும்தான் கடவுள் கஷ்டம் அதை சுமந்துட்டு வர சொன்னார், இப்போ பார்த்தா இவ்வளோ ஜனங்களும் கஷ்டத்தில் வராங்க அப்படின்னு. அப்போ கடவுள் எல்லார் முன்னாடியும் தோன்றி இருந்திருக்காரு. தோன்றிட்டு சொன்னாராம், நீங்கள் எல்லாரும் மூட்டையில் கட்டி கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மூட்டைகளை மாற்றிக்கங்க, உங்களுடைய கஷ்டங்கள் மாறும்னு சொல்லியிருக்கார். அப்போது சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிருப்பாங்களான்னு பார்த்தா ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரு ஆள் அங்கிட்டு சுற்றுதான், ஒரு ஆள் இங்கிட்டு சுற்றுதான், அப்படியே சுற்றி சுற்றி வந்து கடைசியில் மறுபடியும் ஆற்றங்கரையில் நின்றுட்டு கடவுள் பார்த்துருக்காரு. யாரோட மூட்டையும் யாருக்குமே போகலையாம். அவங்கவுங்க மூட்டை அவங்கவுங்களே வச்சுட்டு கடவுளே எங்கள் கஷ்டம் எனக்கு போதும்னு சொல்லிட்டு திரும்பி போனாங்களாம். என்ன நடந்தது? அதாவது இங்கே பணக்காரர் ஏழை, ஒரு பெரிய பணக்காரரை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டத்தை நம்ம மாற்றிடுவோம், அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்துட போகுதுன்னு பக்கத்தில் போன பிறகுதான் தெரிஞ்சுதான், ஆத்தாடி இவருக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கா. கஷ்டங்கள் மாறுபடும், இவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு பார்க்கும்போது மாறுபடுமே தவிர, ஆனால் கஷ்டங்கள் எல்லாருக்கும் இருக்கு, பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கு, அதுதான் வாழ்க்கை. ஆக நான் அந்த ஊர்ல இருந்த அத்தனை பேருக்கும் கஷ்டம் இருக்குங்கிறத அந்த நபர் புரிஞ்சிருக்காரு. எப்படி கடவுள் மேல நிறைய பக்தி வச்சு என்னுடைய கஷ்டங்களை எப்பவுமே மாத்தி கொடு மாத்தி கொடுன்னு சொன்ன அந்த நபர் மற்றவர்களினுடைய கஷ்டங்களை பார்க்கும்போது அதிர்ந்து போனாராம். அப்போ நமக்கு இருக்கிறது சுலபம்னு எல்லாருமே எல்லாருடைய கஷ்டங்களை பார்த்தும் நினைச்சுக்கிட்டாங்களாம். ஒருத்தருக்கு நோய் இருந்ததாம், ஒருத்தருக்கு பண கஷ்டம் இருந்ததாம், ஒருத்தருக்கு வீடு வாசல் இல்லையாம், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையாம், ஒருத்தருக்கு திருமணம் ஆகலையாம், ஒருத்தருக்குன்னு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான ஆயிரக்கணக்கான குறைகளை எல்லாருமே சுமந்து வந்திருக்காங்க.
இதுதான் நிதர்சன உண்மை. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு கஷ்டம். ஒரு வயது குழந்தை, நல்ல வாய் பேச தெரிஞ்ச ஒரு குழந்தையை கேட்டால் கூட ஏதோ ஒரு மனக்குறையை அது சொல்லும். இது மட்டும் எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும், நான் நல்லா விளையாடுவேன்னு சொல்லி ஒரு பொருளை காமிச்சு சொல்லக்கூடிய தன்மை தான் இன்னைக்கு நிலையில இருக்கு. அதுக்கு அந்த கஷ்டம் பெருசு. அந்த குழந்தைக்கு எனக்கு பிரியப்பட்ட ஒரு விஷயம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறத அது பெரிய கஷ்டமா சொல்லும். அதே மாதிரி தான் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். இந்த பூமியில பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நம்ம பார்வைக்கு என்னன்னா, அவங்க பணம் வச்சிருக்காங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இல்லை, நம்மக்கிட்ட இல்லாதது ஒருத்தர்கிட்ட இருந்ததுன்னா அப்போ நம்மளுக்கு அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு இல்லாதவங்களை பார்த்துட்டு இவங்கள மாதிரி. அதுக்கு ஒரு கதை கூட நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். ஒரு காரில் பெரிய பணக்காரர் வந்திருக்காரு. அவர் வரும்போது ரோட்டோரத்தில் ஒரு குடிசையில் ஒரு ரோட்டு மேலே சமைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியை பார்க்குறாராம். இவர் காலையில் எந்திரிச்சு பஸ் வண்டியில் 1000 ஃபோன் கால் வருதாம், 1000 கம்பெனிகள்லேருந்து அது இதுன்னு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்காம். இவர் ஓடிட்டு இருக்காராம், காரில் பயணப்பட்டுட்டே இருக்காராம். அப்படி பயணப்படும் போது அங்கே பார்க்கும்போது அவங்க 2 பேரும் சேர்ந்து சமைச்சிட்டு இருக்காங்களாம். குழந்தைகள் ஓடி வருதாம். அவங்க முகத்தில் ஒரு புன்னகை, இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு எண்ணங்கள் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு புன்னகை. அதை பார்த்துட்டு அப்படியே மிரண்டு போனாராம். இதெல்லவா வாழ்க்கை, இதில் இருக்கிற நிம்மதி நமக்கு இல்லையே, அன்றாடம் தலைக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தோணுதே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கவலைப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை கூட இருக்கு. அதுபோல் இங்கே கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. அந்த கஷ்டத்தை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், அதை எப்படி நம்ம கடந்து போகிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில். எப்படி சில விஷயங்களை நமக்கான நம்மளுடைய சுயநல விஷயங்களை நமக்கானதுன்னு எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நன்மையும் தீமையையும் நமக்கானதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம கடந்து போகிறது ரொம்ப சுலபம். ஆனால் எப்பவுமே அந்த கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த கஷ்டம் நம்மளை விட்டு போகாது. ஏன்னா நினைக்கிறீங்கல்ல அதிகமாக, அப்போ அது பிரியமாக கூடவே இருந்துக்கும். சரி, அதை நினைக்கக்கூடாது. ஓரமாக தூக்கி வச்சுட்டு நம்மளோட பயணத்தில் போயிட்டே இருக்கணும், கடந்து போகணும். அதுதான் விஷயம். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.